ஹாய் ஹலோ சிஸ்டர் மேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நிறைய வந்து வேலைவாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் மூவ் பண்ணி போங்க. ஏன் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து ஃபேக்கான நியூஸ் தான் வருதே தவிர உண்மையான நியூஸ் வரல. எப்போ எம்டி சார் சொல்லுவார் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது எப்போ நடக்குன்றது நம்மளுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் பணம் வருன்றாங்க, ஓப்பன் பண்ண போகிறான்றாங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், ஏப்ரல் 1 அன்னைக்கு ஓப்பன் ஆகும் அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து டென்ஷனே ஆகலை. அவ்வளோ கூலாக இருக்குது. கேட்க கேட்க பார்க்க பார்க்க என்ன செய்ய அப்படின்ற போக வேண்டியதான் சுச்சுவேஷன் அந்த நிலமைக்கு நம்மளை தள்ளிருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பாதையை பார்த்து போய்க்கிட்டே இருப்போம், முன்னேறிக்கிட்டே இருப்போன்ற ஒரு தாட்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் மைவி 3 பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக என்னோடய சேனல்ஸ் வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thanks to all brothers and sisters. கண்டிப்பாக வந்து இதில் வந்து கண்டிப்பாக நாம் ஏதாவது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும் அப்படின்னு நம்பிக்கை இதுலேயும் நான் விடாமல் போட்டுட்டு தான் வரேன். இருந்தாலும் வந்து ஒரு சில வீடியோ வந்து நான் நம்ம ஒரு பொய் பேசினாலும் அந்த வீடியோ நம்ம எடுத்துக்கூடாது. பொய் பேசுகிறாங்க இல்லைன்னா நான் சொல்ல, இருந்தாலும் ஒரு சிலர் வந்து மோட்டிவேஷனாக பேசுகிறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோஸை பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ என்னோடய வார்த்தையில் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, எதனால் என்னோடய வீடியோ வந்து வைரவேல் அண்ட் சந்தியா அப்படின்ட்டு ஒரு சேனல்காரங்க போட்டிருந்தாங்க. உண்மையிலே அவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஸோ எதனால் என்னோடய ஸ்பீச்சை எடுத்து போட்டு விட்டாங்கன்னு தெரியல. அவங்க யூடியூப் சேனல் போட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்க என்னால் முடிஞ்சால் அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதா அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து இன்னும் நிறையா பேர் காசு இழந்தவங்க இருப்பீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் மூலமாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த இழந்த 1 லட்சத்தை மீட்டுடலாம். இல்லாட்டி நீங்களுமே ட்ரை பண்ணி இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. ஆனால் மைவி 3 பற்றி வந்து டாபிக் வந்து அது பேசினா தான் போகுதுன்ற பட்சத்துக்கு அதுலேருந்து அடிபட்டவங்க நிறையா பேர் வந்து பேசுவாங்க. நல்ல கண்டென்ட்டாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா போகும். Thanks all.